அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் சர்வ வல்ல தேவன். அவர் எதனாலும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த சர்வ வல்ல தேவன். இன்று உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய பண தேவையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸ் நெருங்கிட்டு இருக்கு, பண தேவைகள் இல்லையா, கர்த்தர் சந்திக்க போதுமானவர். நம்மளுடைய வேலை என்னன்னா, அவரால் முடியும்னு அவரை நம்பினா போதும், அவரு என்னன்னாலும் செய்வார். ஆமென். எண்ணாகமம் பதினொன்னுல இருபத்தி மூணு மட்டும் முப்பத்தி மூணு பாருங்களேன். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். இன்னைக்கு வார்த்தை உங்களுக்கு நேரா வருதுங்க. இப்பொழுது காண்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்பதை இப்பொழுது காண்பாய். ஆமென். அப்ப நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் சொல்லிட்டாரு, பட் ஆனா காசு இல்லையே, ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆனா எந்த விதமான அடு அறிகுறிகள் அடையாளங்கள் எதுவுமே இல்லையே. நீங்க ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுது காண்பாய். ஆமென். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. ஹல்லேலூயா. அப்ப தேவை மிகுதி. இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சி கேட்கிறாங்க. அப்ப மோசே கேட்கிறாரு, இத்தனை பேரை வச்சுட்டு நான் என்னங்க பண்றது, மட்டன் எடுத்து அடிச்சு கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டு சொல்றாரு, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ இப்பொழுது காண்பாய். சொல்லிட்டு ஒண்ணும் பண்ணல, ஒரு காற்று தான். அப்ப தேவன் சர்வ வல்லவர். ஆறு லட்சம் புருஷர்கள், அவருடைய மனைவிகள், குழந்தைகள், அப்ப ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய படைக்கு சாப்பாடு, இறைச்சி சாப்பாடு கொடுக்கணும். அவர் அனுப்பின ஒரு காற்று. அப்ப நீங்க நான் சொல்றேன், ஆண்டவர் இடத்துல இருந்து ஒரு காற்று போதும் உங்க வாழ்க்கையின் தேவைகளை சந்திக்க. காடைகளை அடித்து கொண்டு வந்ததா, கடல்ல இருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து, நீங்க நம்ப முடியாத இடத்துல இருந்து இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்திருக்கிற அற்புதம் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போக தேவையில்ல, அது உங்களை தேடி வரும். கடல்ல இருந்து தேடி வந்துச்சா? நீங்க நான் சொல்றேன், தூரமான இடத்துல இருந்து, எதிர்பார்த்திராத இடத்துல இருந்து, நம்பவே முடியாத இடத்துல இருந்து கர்த்தருடைய நன்மை உங்களை தேடி வரும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறும் மாதம் இன்று இப்படிப்பட்ட ஒரு நன்மை, இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு நான் முன்குறித்திருக்கிறார். இன்றே நீங்கள் காண்பீர்கள். என் வார்த்தையின்படி நடவாதோ அது நடக்குமோ இப்பொழுது காண்பாய் என்று சொல்லுகிறார். அவரை தொடர்ந்து நம்புங்கள், எதிர்பார்த்திருங்கள், பெரிய காரியங்களை என்று அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.